வாழ்க வாழ்க வாழ்கவே. அரசு அலுவலர் ஆசிரியர் கூட்டமைப்பு வாழ்கவே. வழங்கிடு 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 வழங்கிடு. சரண்டரை வழங்கிடு. ரத்து செய் ரத்து செய் ரத்து செய் ரத்து செய். சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய். மறுக்காதே மறுக்காதே. கோரிக்கைகளை நிறைவேற்ற மறுக்காதே. வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே. தமிழக அரசே வஞ்சிக்காதே. அரசு அலுவலர் ஊதிய என்னடா வம்பா போச்சு நம்மளுக்கு மாறி மாறி. அரசு அலுவலர் ஆசிரியர் கூட்டமைப்பு வஞ்சிக்காதே. இன்னும் நிறைய இருக்கு, தொடர்ந்து போடுவோம். தண்ணி கொஞ்சம் கொடுங்க, ஒரு மாதிரி ஆகி போச்சு. நம்ம தண்ணி இருக்காமா கேன்ல? வழங்கிடு வழங்கிடு, சரண்டரை வழங்கிடு வழங்கிடு வழங்கிடு. சரண்டரை வழங்கிடு வழங்கிடு வழங்கிடு. பழைய ஓய்வு திட்டத்தை வழங்கிடு. மறுக்காதே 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 மறுக்காதே. கோரிக்கையை நிறைவேற்ற மறுக்காதே. தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு. அங்கன்வாடி பணியாளருக்கு கால முறை ஊதியம் வழங்கிடு வழங்கிடு. தொடர்ந்து அருண் போடுவார்.
ரத்து செய். மாநில முன்னுரிமையை ரத்து செய் ரத்து செய். வேண்டும் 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 வேண்டும். சம வேலைக்கு சம ஊதியம் வேண்டும். சம வேலைக்கு சம ஊதியம் வேண்டும். என்னாச்சு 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 என்னாச்சு? என்னாச்சு? ஜிபிஎஃப் என்னாச்சு? ஜிபிஎஃப் என்னாச்சு? ஜிபிஎஃப் என்னாச்சு? ஜிபிஎஃப் என்னாச்சு? போராடுவோம் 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 போராடுவோம். அரசாணை ரத்தாகும் வரை போராடுவோம். அரசாணை ரத்தாகும் வரை போராடுவோம். அமல்படுத்து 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 அமல்படுத்து. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்து அமல்படுத்து. தொடர வேண்டும் தொடர வேண்டும் தொடர வேண்டும் தொடர வேண்டும் தொடர வேண்டும் தொடர வேண்டும். தொடர வேண்டும் தொடர வேண்டும். சரண்டர் ஒப்படைப்பு ஒப்படைப்பு. சரண்டர் ஒப்படைப்பு. ஒப்படைப்பு. விடுப்பு தொடர வேண்டும் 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 வேண்டும். எங்களுக்கு ஊக்க ஊதியம் வேண்டும்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய், நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். தொகுப்பூதிய மதிப்பூதிய பணியாளர்களை நிரந்தரம் செய். காலமுறை ஊதியம் வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. காலமுறை ஊதியம் வழங்கிடு. சுரண்டாதே, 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 சுரண்டாதே. அடிப்படை பணியாளர்களின் உழைப்பினை சுரண்டாதே, சுரண்டாதே, சுரண்டாதே. சத்துணவு, ஊட்டச்சத்து பணியாளர்களின் உழைப்பினை சுரண்டாதே, சுரண்டாதே, சுரண்டாதே. ஊர்ப்புற நூலகர்களின் உழைப்பினை சுரண்டாதே. ஊர்ப்புற நூலகர்களின் உழைப்பினை சுரண்டாதே. வழங்கிடு, வழங்கிடு. அரசு துறை ஓட்டுநர்களுக்கு, உள்ளாட்சி பணி ஓட்டுநர்களுக்கு கால இடைவெளி பதவி உயர்வு வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. நகராட்சி மாநகராட்சி OHD பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிடு. ஆக்காதே, ஆக்காதே, தனியார் மயமாக்காதே. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். ஆட்குறைப்பு அரசாணைகளை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். ஆட்குறைப்பு அரசாணைகளை ரத்து செய். இதுதான் எங்கள் கோரிக்கை, நியாயம் எங்கள் கோரிக்கை. நிறைவேற்றிட வேண்டும் தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்றிட வேண்டும், நிறைவேற்றிட வேண்டும்.